Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்னும் ஒரு ஆறு நாட்களில், அதாவது ஆடி பதினெட்டாம் பெருக்கன்று அற்புதம் ஒன்று நிச்சயமாக நடக்கப் போகிறது. என் செல்லமே, நிச்சயம் நடந்தே தீரும். நீ என்கிட்ட வேண்டி விரும்பி கேட்ட ஒரு விஷயத்தை உனக்காக முடித்து கொடுக்கவும் நடத்தி வைக்க நடத்தி வைப்பதற்காகவும் உனக்காக நான் வந்து கொண்டிருக்கிறேன் உன் சாயப்பா. இதோ உன் தேவைகள் அனைத்தையும் நான் அறியாமல் இல்லை. உன் கஷ்டத்தை போக்கி உனக்கு வேண்டியதை கொடுத்து நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தத்தான் உன் சாயப்பா உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். நீ என்னுடைய செல்லப்பிள்ளை, என்னுடைய துவாரகமாயின் செல்லப்பிள்ளை. என் செல்லப்பிள்ளை, நீ எப்பொழுதும் நம்பிக்கையும் பொறுமை என்பதை தாரக மந்திரமாக வைத்து கொண்டிருக்கிறாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் உனக்கானது எப்பொழுதுமே உன்னை ஒரு கெடுதல் எதுவும் வராது. உனக்கு நான் பாதுகாப்பு வளையம் அமைத்திருக்கிறேன். அந்த பாதுகாப்பு வளையத்தில் என்ன நிலமெல்லாம் இருக்கிறது தெரியுமா? நம்பிக்கை, பொறுமை. அந்த நம்பிக்கை பொறுமை என்பதை நீ தாரக மந்திரமாக வைத்துக்கொண்டு அதையே ஒரு பாதுகாப்பு வளையமாக வைத்து கொண்டிருக்கிறாய். இந்த இரண்டு விஷயங்களும் உன்னிட உன்னிடத்தில் இருக்கும் பட்சத்தில் உன்னை யாரும் நெருங்கவும் முடியாது. உனக்கான பல எந்த ஒரு கஷ்டங்களும் வராது. ஏனென்றால் நீ நம்பிக்கையாக இருக்கிறாய், எதிலும் பொறுமையாகவும் இருக்கிறாய். நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் பொறுமையாகவும் நம்பிக்கையோடு செய்தால் உனக்கான வெற்றி நிச்சயம் என்று நான் என்னுடைய அருள்வாக்காக உனக்கு சொல்லுகிறேன். என் செல்லப்பிள்ளைக்கு உனது கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் ஏற்று இப்போதையே உன் இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து உன்னை விடுவிக்கத்தான் உன் சாயப்பா ஓடோடி வந்திருக்கிறேன். உனது பிரார்த்தனைகள் எல்லாமே, நீ என்கிட்ட வைச்ச வேண்டுதல்கள் எல்லாமே இப்பொழுது நிச்சயமாக நிறைவேறப் போகிறது. என் செல்லப்பிள்ளையே, இப்பொழுது சந்தோஷம்தானே? உன் முகத்தில் ஒரு புன்முறுவலை பார்க்கும்போது இந்த சாயப்பாவுக்கு என் மனதில் ஒரு பெரிய மகிழ்ச்சியுடன் நான் ஆனந்த கண்ணீர் வடிக்கின்றேன். என் செல்லப்பிள்ளை சந்தோஷமாக இருப்பதால் எனக்குத்தானே சந்தோஷம். உன் குடும்பத்துடன் நீ மகிழ்ச்சியாக இருக்கும் பொழுது பார்க்கும்போது இந்த சாயப்பா நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதைத்தானே எதிர்பார்க்கிறேன் உன்னிடத்தில். சந்தோஷமாக இரு, மகிழ்ச்சியாக இரு. ஏற்றமும் இரக்கமும் நிறைந்ததுதான் வாழ்க்கை. இதை நான் உன்னிடம் சொல்லிக் கொடுத்து விட்டேன். வாழ்க்கையில் அதேபோல் இன்பமும் துன்பமும் வரத்தான் செய்யும், ஏமாற்றமும் இருக்கத்தான் செய்யும். இந்த உலகத்தில் ஏமாறாதவர்கள் யாருமே இல்லை. எல்லோரும் ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றப்படுகிறார்கள். அதேபோல்தான் நீயும் பல பலரை ஏமாற்றி கொண்டுதான் இருக்கிறாய். சில நேரங்களில் எதிர்பாராத விதமாக யாரையும் ஏமாற்ற நினைக்க வேண்டாம் என்றுதான் நான் சொல்கிறேன். மனதாலும் யாரையும் காயப்படுத்த வேண்டாம், மனதாலும் யாரையும் வஞ்சிக்க வேண்டாம், மனதால் யாரையும் திட்டவும் வேண்டாம்.
அவர்கள் உன்னை திட்டினால் நீ அவர்களிடம் சற்று விலகிவிடு, அமைதியாக இரு. அந்த அமைதிக்கு பெயர்தான் சாந்தி என்று சொல்கிறேன். மௌனம் அதைவிட சிறந்தது. மௌனத்தினால் பல காரியங்களை நீ வென்றிருக்கிறாய். சில இடங்களில் மௌனம் முக்கியமானதாகத்தான் இருக்கும். அந்த இடத்தில் நீ மௌனமாக மௌனம் சாதித்தாய் என்றால் உன்னுடைய காரியத்தை சாதித்து கொண்டிருக்கிறாய் என்றுதான் அர்த்தம். வாழ்க்கையில் பெரும் பகுதியான நேரத்தில் நாம் சில நேரங்களில் கோபப்பட்டு விடுகிறோம். ஏனென்றால் கோபப்படும் அளவுக்கு நம்மை தூண்டி விடுகிறார்கள், நம்மளை சீண்டி பார்க்கிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள். அந்த நேரத்தில் நாம் கோபப்படாமல் எப்படி இருப்பது என்று சொல்லும் நேரத்தில் நம் வாயிலிருந்து சில வார்த்தைகள் வந்து விடுகிறது. அந்த வார்த்தைகள் பலரை ரணப்படுத்துகிறது, அவர்களுடைய மனதை கஷ்டப்படுத்துகிறது. அந்த இடத்தில் தான் நீ கோபக்காரன், கொடுமைக்காரன் என்று பலிகடாவாக்கி விடுகிறார்கள் உன்னை. அந்த நேரத்தில் தான் நீ பொறுமையும் நம்பிக்கையும் இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். பொறுமை காத்திரு என் செல்லமே, கோபத்தை குறைத்துக்கொள். கோபம் வரும் இடத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லி பழகு. ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், என் கோபத்தை கட்டுப்படுத்து, ஓம் சாய்ராம் என்று மனதார என்னை சொல். நீ இந்த நாமத்தை சொல்ல சொல்ல உன்னை திட்டுபவர்களும் உன்னை சுற்றி இருக்கிற நிகழ்வுகளும் உனக்கு தெரியாமல் போய்விடும். அந்த நேரத்தில் உன் மனம் சாந்தியாகிவிடும், உன் மனம் அமைதியாகிவிடும். நான் சொல்லுவதெல்லாம் சரிதானே? என் செல்ல பிள்ளையை நான் பக்குவப்படுத்த இவற்றையெல்லாம் நான் சொல்லித்தர வேண்டியதாக இருக்கிறது. நிச்சயமாக உனக்கு என் நான் சொல்வதை பின்பற்றியானால் எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். ஏனென்றால் கோபம் அவ்வளவு கொடுமையானது. அந்த கோபத்தினால் அந்த நேரத்தில் வார்த்தைகள் வெளிவரும் பார், கஷ்டமானதாகத்தான் இருக்கும். கோபப்படும் பொழுது நீ கொலைகாரனை விட மேற்கொண்டவனாகிறாய். கொலை செய்தவன் கூட தப்பித்து கொள்ளலாம். கோபம் படுபவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் அந்த நேரத்தில் விடும் வார்த்தைகள் ரணமாய் குத்திவிடும். என்றும் அந்த வார்த்தைகள் சொல் மறைவதில்லை. வள்ளுவர் சொல்வது போல் தீயினார் சுட்டபுண் உள்ளாறும் ஆறாதே நாவினார் சுட்டவடு என்று சொல்கிறார் அல்லவா? அவர் சொல்வதற்கேற்பதான். ஏனால் வார்த்தைகளால் சுடும் அளவிற்கு வார்த்தைகள் அவ்வளவு கடுமையானது. ஆகவே அதைத்தான் சொல்கிறேன், கோபப்பட வேண்டாம். இந்த உலகத்தில் வாழுகிற எல்லா குடும்பத்துக்கும் அன்பு, பாசம், தேடல், வளர்ச்சி, தொழில், குடும்பம், பிள்ளைகள் என்று ஏதாவது ஒரு ஒருவருக்கும் பிரச்சனை ஒவ்வொரு விதமாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது உன் கஷ்டம்தான் பெருசு என்று நினைக்க வேண்டாம். அவரவர் சூழ்நிலையில் அவரவர் அவங்கவுங்களுக்கு கஷ்டம் பெரிதாகத்தான் இருக்கும்.
உன் குடும்பத்திற்கு ஒரு விதமான கஷ்டங்கள் பெரிதாக தெரிந்தால் அடுத்தவர் அதை பார்க்கும் பொழுது அவன் என்ன சின்ன சாதாரண பிரச்சனைக்கெல்லாம் த மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறான் என்று அவர்கள் சொல்வார்கள். ஆனால் உனக்குத்தான் அந்த கஷ்டத்தை பற்றி உனக்கு நன்றாக தெரியும். அதேபோல்தான் நாம் மற்றவர்களை பார்த்து ஆ இவன் இப்படி வாழ்கிறானே அப்படி என்று நம்ம யாரையும் சொல்ல வேண்டாம், யாரையும் திட்டவும் வேண்டாம், கஷ்டப்படும் மாதிரி திட்டவும் வேண்டாம், யாரையும் பழிக்க வேண்டாம், பழிக்கு பழி வாங்க வேண்டும் என்ற எண்ணமே இருக்க வேண்டாம் என்று தான் நான் சொல்கிறேன். பிறகு அவருக்கும் உனக்கும் வித்தியாசம் இல்லாமல் போய்விடும் என் செல்லமே. ஆகவே நான் என்ன சொல்கிறேன் என்றால், வரும் ஆடி பதினெட்டுக்குள் உனக்கானது நிச்சயமாக நல்லதொரு நிகழ்வுகள் உன் வாழ்க்கையில் நடக்கத்தான் போகிறது. அற்புதம் ஒன்று நடக்கத்தான் போகிறது. நிச்சயமாக நடந்தே தீரும். உன் மனசு முழுதுமாக நம்பிக்கை, பொறுமை, பக்தி, பாசமாக சாயப்பான்னு என்னை கூப்பிடத்தால் தான் உன் தேவையானதை எல்லாம் நிறைவேற்றி தருகிறேன். ஆகவே உன் தேவைகள் மட்டும் தெரியாமல் இருக்குமா என்ன? அவையெல்லாம் அறிந்துதானே உனக்கு நான் செய்து கொண்டிருக்கிறேன். கவலைப்படாதே. நீ எதை நினைத்தும் வருத்தமோ தவிப்போ நிறைவோ கோபமோ பதட்டமோ பட வேண்டாம். உனக்கானதை நிச்சயமாக உனக்கு உன் சாயப்பா செய்து கொடுப்பேன். சற்று நம்பிக்கையோடு இரு, பொறுமையோடு இரு, எல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நிச்சயமாக நல்லதாகத்தான் நடக்கும். என் செல்லத்திற்கு நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.